உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருமானா? மாற்றங்கள் கண்டிப்பாக வரும், 100% வரும். இந்த அலுவலகத்துக்காக மிகப்பெரிய அளவில் நான் வந்து போராடி இருக்கேன், என்னுடைய திறமையை கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கு என்ன கிடைச்சிது? உங்களை பார்த்தா சவால், ஒரு சேலஞ்சிங்காக தான் தோணும். உங்களை சேலஞ்சாக தான் பார்ப்பாங்க, வில்லனாக தான் பார்ப்பாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி சம்பாதிச்சு உழைத்த காசெல்லாம் கொடுத்தேன். ஆனால் இன்னைக்கு நான் நிர்கதியாக இருக்கேன். என் லைஃப் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது. உங்களை ஏளனமாக பேசினவங்க, துரோகம் பண்ணவங்க எல்லாம் வரிசையில் நிற்கணும். நீங்கள் போகிற காரோட ஸ்பீடோட புகை வந்து அவங்க மேலே படணும். அப்படி தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். நீ மிகப்பெரிய சிலையாக மிளிரப் போகிறாய். உன்னுடைய தேவையில்லாத கழிவுகளை அகற்ற நான் வருகிறேன் என்று சனி பகவான் சொல்லுகிறார். உனக்கு உறவுகள் எவன் யார் யார் என்னென்ன கலரு இதெல்லாம் வெளுத்து வாங்க போறேன், சாயத்தை வெளுக்க போறேன். உன் ஹெல்த் மட்டும் தம்பி உங்ககிட்ட சரியா நீ பார்த்துக்கலன்னு சொன்னா நீ வந்து செல்லா காசாயிருவ தம்பி. அடுத்தவங்களுக்காக வாக்கு கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, பணம் ஜவாபு கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, தயவு செய்து அதை விட்டுருங்க. அதுதான் நம்ம மனதை நாம் அடக்கும் போது நாம் நமக்கு ராஜாவாகிறோம். நாம் நமக்கு ராஜாவாகிவிட்டால் உலகத்துக்கு ஈஸியாக ராஜாவாயிடலாம். பிடிக்கும்னாலும் அமைதியாக இருங்க, பிடிக்காதனாலும் அமைதியாக இருங்க. இதை நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம் தலைவா. சிம்மராசி இப்போ அப்படியே பணிஞ்சிடணும், சிங்கம் குட்டி சிங்கமாயிடணும். இரண்டாவது பாடம், இந்த காலம் கொடுக்குற பாடம் இருக்கு பாருங்க. அதை மாதிரி எந்த யூனிவர்சிட்டி, மிச்சிகன், ஆக்ஸ்போர்ட், ஸ்டான்ஃபோர்டில் போனால் கூட படிக்க முடியாது. ரெண்டாவது பாடம் என்னன்னா, காலம் சொல்லக்கூடியது, உனக்கு உறவுகள் எவன் யார் யார் என்னென்ன கலரு இதெல்லாம் வெளுத்து வாங்க போகிறேன், சாயத்தை வெளுக்க போகிறேன். பொண்டாட்டி நான் யார், புருஷன் நான் யார், சகோதரன் நான் யார், சகோதரி நான் யார், நண்பன் உண்மையானவன் யார், பொய்யான நண்பன் யார், உண்மையாக உன்னுடைய சூப்பர்வைசர் உனக்கு உதவி பண்ணுவானா, உண்மையானவனா இல்லையா, கம்பெனி நல்லதா, எல்லாரையும் கலர் பிரித்து காமிச்சிடும். அப்படியே வேற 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 வகை வகையாக. இது எவ்வளோ பெரிய ஒரு பாடம் காலம் நமக்கு சொல்லக்கூடிய. இது இல்லைன்னா இவங்களோடய நம்ம இருப்போம், நம்மளை ஏற்றிக்கிட்டே இருப்பானுங்க, இவங்களோடய பயணப்படும். இது இல்லாமல் கரெக்டான ஆளை அடையாளம் காட்டு கொண்டு கொடுக்க போகிறது அதுதான் அந்த மாதிரி காலம். அப்படிப்பட்ட காலம் நமக்கு அற்புதமான பாடத்தை சொல்ல போகிறது. யார் உண்மையான உறவுகள், யார் பொய்யான உறவுகள், இதை காமிக்க போகுது. இது மட்டும் தெரிஞ்சதுன்னா வாழ்க்கையுடைய கீ டு சக்சஸ் இதில் தான் இருக்குது. சரியான உறவுகளோடு நம்ம இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஏற்றங்கள் வரும், பொய்யான உறவுகளோடு இருக்கும்போது நமக்கு எப்பேற்பட்ட இறக்கங்கள் வரலாம், எவ்வளோ பெரிய டேஞ்சரில் நம்ம இருக்கோம், இதை புரிஞ்சுக்கணும். இதை அழகாக டிவைடு பண்ணி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்க போகிறது தான் காலம் நமக்கு நடத்தக்கூடிய ரெண்டாவது பாடம். அடுத்தது காலம் நமக்கு சொல்லக்கூடிய மூன்றாவது பாடம். தம்பி நீ பெரிய ஆள் தான், நீ சிம்மராசி, நீ எல்லாத்தையும் பார்த்தவன் தான், 8 ரவுடியும் அடித்தவன் தான் நீ, ஓகே. ஆனால் உன் ஹெல்த் மட்டும் தம்பி உங்ககிட்ட சரியாக நீ பார்த்துக்கலன்னு சொன்னால் நீ வந்து செல்லா காசாயிருவ தம்பி. உயிரோடு இருக்கும் போதே, நல்லா சம்பாதிக்கும் போதே, கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷன் எப்படி இருக்கான், உன்னுடைய அக்கா தங்க அண்ணா தம்பி எப்படி இருக்காங்க, உன்னை சுற்றி உன் கம்பெனியில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரெல்லாம் உனக்கு யார், நீ உடம்பு மட்டும் விட்டுட்ட அப்படின்னு படுத்தேன்னா உன்னைய ஒரே ஒருத்தர் ரெண்டு பேர் சீண்டுவாங்களா? அந்த மூணாவது ஞானம் சம்பந்தப்பட்ட பாடம். இந்த பாடத்தை நமக்கு காலம் கற்றுக் கொடுக்க வருகிறது. இந்த மூன்று முக்கிய பாடங்கள் என்ன நடக்கும் காலம் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்கள். நம்ம எவேற்பட்ட பாடத்தை கற்பதற்கான காலத்தில் இருக்கோம் யோசிச்சு பாருங்க. 50,000 கோடி சம்பாதிச்சிடலாம், இந்த பாடத்தை கற்றுக்கலைன்னா வாழ்க்கை வேஸ்ட்டு. அப்போ பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அந்த பாடத்தை கற்றுக் கொடுக்க காலன் வருகிறார் சனீஸ்வர பகவான். நாம் என்ன செய்ய வேண்டும், காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது, அதை பற்றி பார்ப்போம். அடுத்தவங்களுக்காக வாக்கு கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, பணம் ஜவாபு கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, தயவு செய்து அதை விட்டுருங்க. புரியுதுங்களா? நீங்கள் நம்ம உண்மையான ஒரு நாட்டுக்கு ராஜா இல்லை, முதல்ல நம்ம நமக்கு ராஜாவாக இருக்கணும். நமக்கு ராஜானா நம்மளுடைய நல்ல குணங்களை வளர்த்து தீய குணங்களை அடக்கி ஆள வேண்டும். அதுதான் நம்ம மனதை நாம் அடக்கும் போது நாம் நமக்கு ராஜாவாகிறோம். நாம் நமக்கு ராஜாவாகிவிட்டால் உலகத்துக்கு ஈஸியாக ராஜாவாயிடலாம். இதை நீங்கள் இதை புரிஞ்சுங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாரக மந்திரம். இது நம்ம நமக்கு ராஜாவாயிட்டா இந்த உலகத்துக்கு ஈஸியாகிடலாம். நாம் நம்மை வெல்வதுதான் கடினம் இந்த உலகத்தை வெல்வதை விட. நாம் நம்மை வெல்லும் போது இந்த உலகத்தை தானாக வெல்ல முடியும். இது இப்போ காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது, என்ன செய்வது, காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது, இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, எதுலையும் ஆர்வ கோளாறு இருக்கக்கூடாது. ஹைப் ஆகிறது பிடிக்கும்னாலும் எமோஷனலா சிம்மராசி உடனே பயங்கரமாயிடுவாங்க. பிடிக்காதனாலும் ஒரே வெறுப்பு, கோபம், இது ரெண்டும் உடனே காமிச்சாகணும் உங்களுக்கு. இதை நீங்க சரிப்படுத்திக்கலைன்னா அளவை கம்மி பண்ணணும். பிடிக்கும்னாலும் அமைதியா இருங்க, பிடிக்காதனாலும் அமைதியா இருங்க. இதை நீங்க ஃபைன் டியூன் பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம் தலைவா, ரொம்ப கஷ்டம். அப்போ நீங்கள் எதுலையாவது பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, வாங்குறீங்க, புதிய வேலையை மாற்ற பார்க்குறீங்க, மேலே போக பார்க்குறீங்க, இதெல்லாம் என்ன பண்ணோம்? பணக்காரனோடையும் ஏழையோடையும் மோதவே கூடாது. அஷ்டம சனியோடையும் ஏழரை சனியோடையும் மோதவே கூடாது. மோதுனா ஜாக்கிரதையாக மோதணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணாமல் இந்த காஸ்ட்லியான விளையாட்டை விளையாடக்கூடாது. ரெண்டாவது பாடம், காலத்தின் கணக்கை நாம் எப்படி வெல்வது, அதை பற்றி சொல்கிறேன். எதிலையும் பக்குவத்துடன் இருக்க வேண்டும். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ரெண்டாவது பாடம். முதல் பாடம், யாருக்கும் பணம் கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, நான் பாரு எப்படி செய்கிறேன் பாரு, அப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்பி செஞ்சிடாதீங்க. இது முதல் பாடம். காலத்தின் கணக்கை வெல்வது இந்த ரெண்டு பாடம் ரொம்ப முக்கியம். ரொம்ப உணர்ச்சி வயப்படக்கூடாது, அது மூணாவது பாடம். அப்படியே சிம்மராசியை பார்த்தீங்கன்னா நம்மளால தான் அந்த பூமியே நடக்குது, நாம் இல்லைன்னா அவ்வளோதான் நின்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. யார் போனாலும் வந்தாலும் இந்த இயக்கம் ஓடிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? யாருக்காகவும் எதுவும் நிற்காது. ஒரு வருஷம் நம்ம ஃபோட்டோவில் இருப்போம், மறு வருஷம் அதுலேயும் இருக்க மாட்டோம். இதுதான் யதார்த்த உண்மை. நாலாவது பாயிண்ட்டு, எந்த விஷயத்தை நான் சொன்னேன் ஹைப் இருக்கக்கூடாது, அடக்கமாக இருக்கணும். சிம்மராசி இப்போ அப்படியே பணிஞ்சிடணும். சிங்கம் குட்டி சிங்கமாயிடணும். ஜூனியர் சிங்கம் ஒரு படம் கூட இங்கிலீஷில் டிஸ்னியில் வந்தது, அந்த மாதிரி ஆயிடணும். இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடணும். எந்த விதமான சண்டையோ சச்சரவோ யார்கிட்டையும் வச்சக்கூடாது. ஒரு சின்ன சின்ன எறும்பு, இந்த பூச்சியெல்லாம் கூட நம்மளை எட்டி பார்க்கும் சிங்கத்தை. சிங்கம் அதெல்லாம் சீண்டாது. அதுக்குன்னு ஒரு டைம் வரும்போது தான் சீண்டும். அந்த டைம் வர வரைக்கும் காத்திருங்கள். அப்போ நான் சொல்கிறேன். முக்கியமாக இந்த காலத்தின் கணக்கை வெல்ல என்ன செய்வது? ஐந்தாவது பாயிண்ட்டு, தான தர்மங்கள் ரொம்ப கை கொடுக்கும் உங்களுக்கு. டெய்லி தியானம் பண்ணணும், தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். தானம் என்பது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வது. தர்மம் என்பது எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது. இதில் எது பெஸ்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும், நீங்களே பண்ணுங்க. தியானம் ஒரு நாளைக்கு 108 தடவையாவது ஓம் நம சிவாய நம இந்த தாரக மந்திரத்தை சொல்லுங்க. குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கிட்டு. இதோட முக்கியமானது அவசரப்படக்கூடாது, கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பொறுமையாக, பொறுமை, அவசரம் கூடாது, கவனம். இந்த மூணும் ஆறாவது தாரக மந்திரம். இதை பார்த்துக்குங்க. இப்போ பரிகாரமாக வந்திருக்கக்கூடியது எது? பரிகாரத்தில் பல இது இருக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய முதல் பரிகாரமானது, வீட்டில் துளசி மாடம், அதாவது துளசி சின்ன ஒரு துளசி செடியை ஒரு சின்ன ஒரு தொட்டியை போட்டு அதில் வைங்க. இது ரொம்ப முக்கியம். சிம்மராசி அன்பர்களுக்கு துளசியை வளர்க்க வேண்டும். தினமும் காலை மாலை நீங்க குளிச்சுட்டு சுவாமிக்கு உங்க கையால் விளக்கேற்ற வேண்டும். அஷ்டம சனி காலகட்டத்தில் வீடை சுத்தமாக வச்சுக்கணும். உங்க கையால் 2 பூவாவது சுவாமிக்கு வந்து நீங்கள் காலையில் சாயங்காலம் போடணும். ரெண்டே ரெண்டு பூ கூட போடலாம் வசதிக்கேற்ப. எல்லாத்தையோட ரொம்ப முக்கியமானது உங்கள் ட்ரெஸ்ஸு வைக்கிற கபர்டு, அதை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். கச கசன்னு சில பேர் கசக்கி துணி அப்படியே அமுத்தி வைப்பாங்க. கந்தலானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்கிறான். அதாவது ஒரு அழுக்கு துணியாக இருந்தாலும் கிழிஞ்ச துணியாக இருந்தாலும் சரி, அதை துவச்சி போடுன்னு சொல்கிறான். கிழிஞ்ச துணியாக இருந்தாலும் துவச்சி தான் யூஸ் பண்ணணும். சுத்தபத்தமாக இருக்கணும். அழகாக மடித்து வைக்கலாம். அயன் தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அழகாக நேர்த்தியாக மடித்து வச்சுக்கலாம். ட்ரெஸ்ஸு வைக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ தான் நான் சொல்ல போகிறேன் மிக முக்கியமான பரிகாரம். சிம்ம ராசியில் தாய் தந்தை இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் தாய் தந்தையிடம் 2 வார்த்தை ஒரு நாளைக்கு அன்பா பேசுங்க.
இது ரொம்ப மிகப்பெரிய பரிகாரம். இதை பண்ணி பாருங்க, எப்படி வாழ்க்கை மாறுதுன்னு பாருங்க. அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி, அவங்க மனசு கொஞ்சம் மகிழ்ச்சியாகிற மாதிரி ரெண்டே வார்த்தை தினமும் பேசுங்க. கடைசியாக நாம் சொல்லக்கூடியது, பசுமாட்டிற்கு உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை கொடுங்க செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில். கால பைரவர் தெருநாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவையும் நீரையும் கொடுங்க. இவ்வளவும் நம்ம சொல்லியிருக்கோம். சிம்ம ராசிக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என் உயிரினும் மேலான சிம்மராசி அன்பர்களே, மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.